வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பொழுது எப்படி போச்சு? நல்ல பொழுதாக போச்சா? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆயுத பூஜை ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜைக்கு முன்னாடி நாள் இருந்த எல்லாமே முன்னாடி நாளே துணி எல்லாமே துவைச்சி போட்டேன். பாத்திரம், அழுக்கு பாத்திரம் இருந்தது, அது எல்லாமே கழுவிட்டேன். கழுவிட்டு எல்லாமே தேய்ச்சி சுத்தம் பண்ணி நாளைக்கு வேலை அதிகமாக இருக்கும், அதனால் முன்னாடி நாளே இதெல்லாம் முடிச்சிட்டேன் நான். இந்த ரெண்டு வேலையை முடிச்சிட்டா தான் நாளைக்கு ஈஸியாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு முன்னாடி நாளே பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டேன். அதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப நேரமாக கழுவினே இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் நாய் தான் அது, எங்கள் கூடவே இருந்தது. நாங்கள் பாத்திரம் ஆரம்பித்து கழுவி ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட்டு வரைக்குமே எங்கள் கூட தான் இருந்தது. அதுக்கு பார்த்திங்கன்னா சரி கொஞ்சம் துணிங்க இருந்தது, எல்லாமே துவைச்சி போட்டாச்சு. பாத்திரமும் கழுவிட்டேன். இப்போ நாங்களும் ரொம்ப நேரமாக பார்த்தோம். நாங்கள் உட்காந்துருக்கிற எங்கள் வீட்டு பின்னாடி தோட்டத்து பக்கமாக பாத்திரம் கழுவுற இடம் இருக்குது. அங்கே தான் வந்து நாங்கள் எல்லாமே அங்கே தான் பண்ணுவோம். பாத்திரம் கழுவுவோம், துணி துவைப்போம், எல்லாமே அங்கே தான். அதனால் அங்கே தான் செய்கிறோம் நாங்கள். பார்த்திங்கன்னா நாங்கள் இருந்த இடத்துலையே ஒரு பல்லி வந்து எங்கள் கூடவே இருந்தது. போகவே இல்லை, தெருத்துனா கூட போகவே இல்லை. எங்களுக்கு வந்து சரியா இது போகவே மாட்டேங்குது அப்படி சொல்லிட்டு நாங்கள் அதை போயிட்டு பார்த்தோம். கிட்ட போயிட்டு பார்த்தா அந்த பல்லி வந்து 2 முட்டை, பல்லி முட்டை அது உள்ளே இருந்தது. நாங்கள் பார்த்துட்டு சரி அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சரின்னு விட்டுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து அன்றைக்கி நைட்டு சாப்பாடு பார்த்திங்கன்னா வெள்ளை சாப்பாடு தான் செஞ்சேன். வெள்ளை ரைஸ் செஞ்சுட்டு தக்காளி சட்னி தான் வச்சேன். முட்டை அவிச்சேன். அன்றைக்கி எனக்கு நிறைய வேலை இருந்ததுங்க. முன்னாடி நாள் பாதி வேலையை எல்லாத்தையும் முடித்து ரெடியாக வச்சுருந்தேன். மறுநாளும் எனக்கு ஃபுல்லாக வேலை இருந்தது. அன்றைக்கி காலையில் 4 மணிலேருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் எனக்கு வேலை இருந்தது.
பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பாடு வந்து சாப்பிட்டு படுக்கிறதுக்கே மணி வந்து 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வெள்ளை சாதம் தக்காளி சட்னி தான் வச்சேன். அப்புறம் வந்து முட்டை அவிச்சேன். இந்த சாப்பாடு வடித்த தண்ணி அதில் சாப்பாடெலாம் விழுந்துட்டு இருந்தது. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு தண்ணி எடுத்து வச்சுட்டேன். மாட்டுக்கு காலையில் மாட்டுக்கு வைப்பேன். எல்லோரும் சாப்பாடு கேட்குறாங்க, அதனால் முட்டையெல்லாம் உரித்து எல்லாேருக்கும் சாப்பாடு கொடுக்க போகிறேன். அவங்க எல்லாருக்குமே கொடுத்துட்டு தான் நானும் சாப்பிட போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா சாப்பாடு சூடாக இருந்தது. நான் வந்து சாயந்தரமே ஒரு மணி 7 8 மணி இருக்கும் அப்போவே சாப்பாடெலாம் வச்சுட்டேன், செஞ்சிட்டேன். ஆனால் இப்போ பார்த்தா 9 மணிக்கு மேலே போயிட்டு பார்த்தா கூட சாப்பாடு சூடாக தான் இருந்தது. நல்லா தண்ணியிலே சாமான் கழுவின்னு இருந்தேன் ஈரத்தில். அதுக்கு இந்த சூடான சாப்பாடு செம சூப்பராக இருந்தது. சூடாக சாப்பிட்டேன். நானும் எங்கள் பொண்ணும் சாப்பிட்டோம். டைம் பார்த்திங்கன்னா 9 மணிக்கு மேலேயே ஆகிப்போச்சு. லேட்டாக தான் சாப்பிட்றேன் நான், எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு.
ஏய், ஏன் போ வெளி.
இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து மறுநாள் காலையில் வீட்டில் எழுந்து இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டை க்ளீன் பண்ணுற வேலை, ஆயுத பூஜைக்காக க்ளீன் பண்ணுற வேலையில் பார்க்க வந்துட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்ததும் வீட்டை ஃபுல்லாக ஒட்டரை அடிச்சிட்டேன். ஒட்டரை அடிச்சுட்டு எல்லா ரூமும் ஒட்டரை அடிச்சுட்டு பெருக்கிட்டு சுத்தமாக பெருக்கிட்டு
இதுவா?
பெருக்கிட்டு இப்போ வந்து இன்னையிலேருந்து தான் வீடியோ போடலான்னு பார்த்தேன். அதனால தான் நான் வந்து இப்போது பேசுகிறேன். ஒட்டரை அடிச்சுட்டு வீட்டை துடைக்க போகிறேன். வீடு துடைக்கணுன்னா ஃப்ரிட்ஜு உள்ளே இருந்தது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜை தொடச்சாச்சு. இப்போ வந்து நான் வீடு துடைக்க போகிறேன். நீங்கள் எல்லோரும் ஆயுத பூஜை அன்னைக்கு தான் வீடெல்லாம் துடைப்பீங்களா, இல்லை அதுக்கு முன்னாடி நாளே துடைச்சிருவீங்களா? ஆயுத பூஜை உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு? இப்போ வந்து தண்ணியில் வந்து உப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு போட்டு தான் நான் துடைப்பேன். கரைச்சிட்டு உப்பை கரைச்சிட்டு துடைக்கணும். எல்லா ரூமையும் துடைச்சிட்டு அதுக்கப்புறமா விளக்கு தட்டுலாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு கழுவ போயிட்டேன். கழுவ போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து குங்குமம் மஞ்சள் பொட்டு எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு வந்துட்டு, கடைக்கு போயிட்டு பொரி, அவல், கடலை, வெல்லம், நாட்டு சர்க்கரை, பூசணிக்காய், தேங்காய், பழம், வாழைப்பழம், ஆரஞ்சு பழம், ஆப்பிள், சாத்துக்குடி, கொய்யாப்பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கின்னு வந்தேன். பூஜைக்கு தேவையான எல்லாமே வாங்கின்னு வந்தேன். நானும் எங்கள் பையனும் போயிட்டு கடைக்கு போயிட்டு கூட்டுரோடு, நெல்வாய் கூட்டுரோடு போயிட்டு வாங்கின்னு வந்தோம். வாங்கின்னு வந்ததுக்கப்புறமா ஃபேனு எல்லாத்துக்குமே விபூதி குழச்சி விபூதி அடிச்சுட்டு பட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் குங்குமம் மஞ்சள் வச்சு சந்தனம் அடிச்சுட்டு மாங்கொத்து வேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியே வண்டிக்கு பூஜை போட்டோம். அங்கே வந்து பொரி, அவல், கடலை, நாட்டு சக்கரை மட்டும்தான் வச்சு சாமி கும்பிட்டோம். பூஜை போடும் போதெல்லாம் மணி வந்து 6:30 மணி இருக்கும். 6:30 மணிக்கெலாம் நாங்கள் பூஜை போட்டுட்டோம். நீங்களாம் எப்போ பண்ணீங்க? உங்கள் வண்டிக்கெலாம் பூஜை போட்டிங்களா? ஆயுத பூஜை அன்றைக்கே இந்த பூஜை போட்டுடணும், அதான் ரொம்ப பெஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். இந்த வருஷம் நல்ல வருஷமாக அமையட்டும்.
அது அன்றைக்கி ஃபுல்லாக வேலைங்க. காலையில் 4 மணிலேருந்து வேலை செய்ய ஆரம்பித்தேன். மணி 7 மணி வரைக்கும் வேலை இருந்தது. எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு நானும் எங்கள் பொண்ணு தான் செஞ்சுன்னு இருந்தோம். அதுக்கப்புறமா சாமியெல்லாம் பூஜை போட்டுட்டு, அதுக்கப்புறமா பக்கத்து வீட்டில் இருந்தவங்க எல்லாருக்குமே கவரில் போட்டு கொஞ்சம் அவல், பொரிக்கடலை, பழம், வெத்தலை பாக்கெலாம் வச்சு எல்லாருக்கும் எடுத்துன்னு போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா வழியில் வந்தவங்க, அந்த நேரம் வந்தவங்க எல்லாருக்குமே அதே மாதிரி கூப்பிட்டு கவரில் போட்டு கொடுத்துட்டேன். நிறைய வாங்கின்னு வந்து வச்சோம் சாமிக்கு வச்சது. இது இன்னும் கூட நிறைய வாங்கின்னு வந்து தனியாக அவங்களுக்கெல்லாம் கவரில் போட்டு வந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நாங்களும் வீட்டுக்கு எங்களுக்கும் அந்த சாமிக்கு படைச்சது வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் எடுத்துக்கணும். எங்கள் அம்மா அப்பாவுக்கு அவங்களுக்கும் கொடுத்து அனுப்பிட்டேன். அதில் இது வந்து காலையில் எடுத்தது. காலையில் எழுந்ததும் வெளியே போயிட்டு பார்த்தா பூசணி பூ அவ்வளோ அழகாக பூத்து இருந்தது. காலையில் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி, அதனால் அதையும் எடுத்தேன். வீடியோ எடுத்து சரி போடலாம் அப்படின்னு எடுத்தேன். அப்புறம் பார்த்தா எங்கள் வீட்டில் இருக்கிற நாட்டு ரோஸு சூப்பராக பூத்துருந்தது. செம்ம அழகாக நிறைய பூ பூத்து இருக்குது. ஆனால் இப்போ வந்து காலையில் ஒரே ஒரு பூ தான் மொட்டு. நேற்று மொட்டாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தா காலையில் 4 மணிக்கெலாம் பூத்துட்டு இருந்தது. சூப்பராக இருந்தது பார்க்கவே. அதுக்கப்புறம் எங்கள் கொய்யா மரத்தில் நிறைய காய்ங்க இருக்கும். இப்போ தான் வந்து மறுபடியும் இப்போ பிஞ்சு எடுக்குது. காய் முடிஞ்சு மறுபடியும் பிஞ்சு எடுக்கும். அது எப்பயுமே காய் இருந்துக்கினே இருக்கும் அந்த மரத்தில். நல்லா தித்திப்பாக இருக்கும் காய், பழம். காய் கூட நல்லா தான் இருக்கும், தித்திப்பாக தான் இருக்கும் எங்கள் காய், கொய்யா காய். அதுக்கப்புறமா வந்து மாங்கொத்து எங்கள் மரத்துலேயே இருக்குது. மாமரத்தில் மாங்கொத்து, வேப்பிலை எல்லாம் இது பண்ணி பிச்சுக்கின்னு வந்து அதெல்லாம் வாசலில் கட்டிட்டு குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பால் காய்ச்சி பால்லாம் டீ போட்டு குடிச்சிட்டு பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தாங்க நான் கடைக்கே போனேன். அதுக்கப்புறம் வந்து கூட நிறைய வேலை செஞ்சோம். எப்படி எப்படியோ அன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு வேலை இருந்தது. வீடியோ எடுக்கவே டைம் இல்லை. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.